பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் ஹேர் ஆயில் இப்படி மாங்கு மாங்குன்னு காய்ச்சிட்ருக்குறீங்க, தலைமுடி வந்து வளருமா, என்னோடய தலைமுடி உதிர்ந்து என்னோடய தலையை ஸ்கேல்ப் வந்து வழுக்கையாயிருச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக ஸ்கேல்ப்பு வந்து வழுக்கையாயிருச்சு அப்படின்னா ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரூட்டு, அதாவது ஹேர் ஃபாலிக்கலையே அந்த ஸ்கின் வந்து மூடிடுறதுனால அந்த வளர்ச்சியை வந்து உண்டாக்கக்கூடிய அந்த சுரப்பிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டேமேஜ் ஆகி ஸ்கின் வந்து மேலே ஒரு போத்துன மாதிரி ஒரு ஷைனிங்கான லேயர் வந்துடும். எப்போ ஒரு ஷைனிங்கான லேயர் வந்து ஸ்கேல்பில் வருதோ அப்போ வந்து கண்டிப்பாக ஹேர் க்ரோத்து வந்து நின்றும். அதனால தான் சின்ன குழந்தையிலேருந்தே நல்லா சாப்பிடுங்க, நல்ல ஹேர் ஆயில் தேய்ச்சி தலை குளிங்க அப்படின்னு சொல்கிற முதல் காரணம், மெயின் காரணம் அதுதான். ஸோ சின்ன வயசுலேருந்தே சாப்பாடு, ஹேர் ஆயில், ஹெரிடிட்டி எல்லாமே வந்து ஒரு ஹேரோட க்ரோத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். மெயினாக வந்து ஹேர் க்ரோத்துக்கு ஃபுட்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து food, thirty percentage of hair oil, then நம்ம யூஸ் பண்ணுற சீயக்காய் தூள், ஷாம்பூஸு அதுவும் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.